MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நடந்து முடிந்த தேர்தல் பாஜகவில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ததையும் ராமர் கோயில் கட்டியதையும் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இனி அதையெல்லாம் பேச வேண்டும் என்றால் யோசிக்க வேண்டும். ஒரு மாநிலத்தின் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்துவிட்டதை பெருமையாக கூறி வரும் பாஜக தன் கூட்டணியில் இரண்டு மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்கும் இரு தலைவர்களை வைத்திருக்கிறது. அயோத்தியிலேயே ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எடுபடாமல் போனதால் தற்போது ஜெய் ஜெகநாத் என்ற கோஷத்தை கையில் எடுத்திருக்கிறார் narendra modi. இத்தனை நெருக்கடிக்கும் மத்தியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக narendra modi யை கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒருமனதாக தேர்வு செய்துள்ளனர். பாஜகவின் இப்படிப்பட்ட வெற்றியால் பாஜகவை விட இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். காரணம், தற்போது modi அரசமைக்க வேண்டும் என்றால் nitish kumar மற்றும் chandrababu naidu ஆகியோரது தயவு கட்டாயம் வேண்டும். இருவருமே மாநில கட்சிகளின் தலைவர்கள், மாநில சுயாட்சி குறித்து சிந்திப்பவர்கள். அவர்களால் மாநிலங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று பிற இந்தியா கூட்டணி தலைவர்கள் கணக்கு போடுகிறார்கள். nitish kumar தான் கிங் மேக்கர் என்றால் அவருக்கு இதுதான் நல்ல வாய்ப்பு. பீகாரின் நீண்டகால கோரிக்கைகளான மாநில சிறப்பு அந்தஸ்து கோரிக்கை மற்றும் நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆகியவற்றை மத்திய அரசை கொண்டு சாத்தியப்படுத்த வேண்டும் என்று பேசி முதல் நாளே புகைச்சலை கிளப்பியிருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். chandrababu naidu வுக்கு நீண்டகால கோரிக்கையே பிரிக்கப்பட்ட ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்பதாகத்தான் இருந்து வருகிறது. சிறப்பு அந்தஸ்தை காஷ்மீரிடமிருந்து பறித்த பாஜகவுக்கு இது மிகப்பெரிய தலைவலியாக மாறப்போகிறது. இரு தலைவர்களும் தங்கள் மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை கைவிட்டால் மக்களிடம் செல்வாக்கு குறைந்துவிடும் என்பது நன்றாகவே தெரியும். மேலும் பாஜக தலைமையிலான கூட்டணி 292 தொகுதிகளை கைப்பற்றி இருந்தாலும் உத்தரப்பிரதேச மாநிலம் ராமர் கோயில் அமைந்துள்ள அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்தது. அயோத்தி கோயிலை முன்னிலைப்படுத்தி நாடு முழுவதும் பாஜக பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் அது எதிர்பாராத திருப்பத்தை அக்கட்சிக்கு கொடுத்திருக்கிறது. அயோத்தியில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை குறைவு. வெற்றியோ தோல்வியோ எதுவானாலும் அது இந்துக்களின் வாக்குகளால் தான் என்பது பாஜகவுக்கு நன்றாகவே தெரியும். இந்தியாவில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் அதற்கு உத்தரப்பிரதேசம் உங்கள் வசம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்திய தேர்தல் வரலாறாக இருந்து வருகிறது. அயோத்தியின் தோல்விக்கு அங்குள்ள மக்கள் விரட்டப்பட்டது பிரதான காரணம் என்கிறார்கள். அயோத்தியை அழகுபடுத்தி சாலைகளை விரிவுபடுத்துவதற்காக ஏராளமான வீடுகள் மற்றும் கடைகள் இடிக்கப்பட்டதாகவும் இதனால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளின் மத்தியில் ஏற்பட்ட கடும் அதிருப்தியும் பாஜகவின் தோல்விக்கு ஒரு காரணமாக கூறப்படுகிறது. பாஜக வேட்பாளர் லல்லு சிங் வியாபாரிகளின் கவலையை கண்டுகொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. சமாஜ்வாதி கட்சி அயோத்தி மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக இது தொடர்பாக தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டது. இதெல்லாம் பாஜகவுக்கு எதிராக மாறி இருக்கிறது.
இது மட்டும் இல்லாமல் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் வேலைவாய்ப்பு இல்லாததும் பணவீக்கம் அதிகரித்திருப்பதும் அம்மாநிலங்களின் இளைஞர்கள் வேலை தேடி தென்னிந்திய மாநிலங்களுக்கு வருவதும் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. மேலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜகவும் modi யும் பேசிய பிரச்சனை பூதாகரமானது. இதன் தொடர்ச்சியாக இருமுறை modi க்காக வாக்களித்த இந்து வாக்காளர்கள் கூட பாஜகவினரின் பேச்சை ரசிக்கவில்லை. மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் சொல்லிக்கொள்ளும்படியான வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் அந்த மாநிலங்களுக்கு அமையவில்லை. நகரங்களில் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டன. அயோத்தியில் விமான நிலையமே கட்டப்பட்டது. ஆனால் அதனால் பாமர மக்களுக்கு எதுவும் பலன் கிடைக்கவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு ஏற்பட்ட இழப்புதான் தனித்து ஆட்சி அமைக்க முடியாமல் இரு மாநில கட்சிகளின் ஆதரவை நாட வேண்டிய நிலைக்கு பாஜகவை தள்ளி இருக்கிறது. அதே நேரத்தில் தென் மாநிலங்களில் பாஜக நுழைந்திருப்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கும் கர்நாடக மாநிலத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி 17 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒடிசாவில் ஆட்சியை இழக்கும் பிஜு ஜனதா தளம் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. 21 தொகுதிகளில் 20 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியிருக்கிறது. தெலுங்கானாவில் 8 தொகுதிகளை கைப்பற்றி அங்கு காங்கிரசுக்கு நிகரான பலத்தை எட்டி பிடித்திருக்கிறது பாஜக. ஆந்திராவில் 3 தொகுதிகளையும் கம்யூனிஸ்ட் கட்சியாலும் கேரளாவில் நடிகர் சுரேஷ் கோபியும் பாஜக சார்பில் தொகுதிகளை கைப்பற்றியிருப்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மொத்தம் 240 தொகுதிகளில் பாஜக தனித்து வென்றிருக்கும் நிலையில் அதில் ஒடிசா உட்பட பிற தென்னிந்திய மாநிலங்களில் மட்டும் 49 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. வட இந்தியாவில் தன் பலத்தை இழந்திருக்கிறது பாஜக. 10 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக கூட்டணி ஆட்சியின் மூலம் அரியணை ஏறுகிறார் narendra modi. அடுத்த 5 ஆண்டுகளில் வெப்பம் அதிகமாக இருக்கும் இந்த அரியணையை தக்க வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்துவதிலேயே பதவிக்காலம் முடிந்துவிடும். மாநிலங்களை அரவணைத்து பாஜக பயணிக்கப் போகிறதா, இல்லை மீண்டும் மாநில கட்சிகளின் எம்பிக்களை தன் பக்கம் இழுக்கும் வேலையை தொடங்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.